ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Uma, உங்களில் ஒருத்தி. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலி நான் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். Because இன்றைக்கி உள்ள சொசைட்டியில் நிறைய பீப்புள்ஸுக்கு இப்படி ஒரு ஆக்ட் இருக்கிறதுங்கிறதே தெரியல. Because நார்மலாக பார்த்தோன்னா ஒரு கேஸை ஃபைல் பண்ணி கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு Advocate ஃபீஸ் கொடுக்கணும், பேப்பர்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும். இந்த மாதிரியான நிறைய ஃபீஸ்னால மக்கள் பாதிக்கப்படுறனால அவங்க கோர்ட்டுக்கு போகிறதுக்கே யோசிக்கிறாங்க. அதே போல் மக்களோட மனநிலையை மாற்றணுங்கிறதுக்காகவே லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்டுங்கிற ஆக்டு 1987 வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஆக்டை பேஸ் பண்ணி நிறைய இலவச சட்ட உதவி மையம் கொண்டு வந்தாங்க. சரி, ஓகே, வாங்க இந்த இலவச சட்ட உதவியை வந்து எப்படி பெறலாம், யாரெல்லாம் பெறலாம், இந்த ஆக்டு கொண்டு வந்ததோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த ஆக்டு எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு ஏழை எளிய மக்கள், அதாவது புவர் பீப்புள்ஸு தங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் காரணத்தினால அவங்களோட சட்ட உரிமைகள் வந்து மறுக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளோட கான்ஸ்டியூஷன் வந்து பிரத்யேகமாக ஒரு ஆர்டிக்கல் 39A மூலமாக ஒரு சட்ட பாதுகாப்பை வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு எக்கனாமிக்கலை பேஸ் பண்ணி ஒரு நீதியை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து எந்த ஒரு மக்களுக்கும் பறிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இதற்காக அரசு வந்து இலவச சட்ட உதவி வழங்கி ஆகணும் அப்படிப்பட்ட பீப்புள்ஸுக்கு அப்படிங்கிற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஆர்டிக்கல் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆக்டை பேஸ் பண்ணி பல சட்ட உதவி மையங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஒரு ஸ்டேட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஒன்று இருக்குது. அதே போல் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இருக்குது. அதே போல் தாலுக்கில் பார்த்தீங்கன்னா தாலுக் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு இருக்குது. யாரெல்லாம் இந்த லீகல் எய்ட் வந்து பெறலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸு அப்ரோச் பண்ணலாம், விமன் ஆர் சைல்டு, அப்புறம் மன வளர்ச்சி குன்றியவர்கள், ரெண்டாவது டிசேபிள்டு பர்சன் அதாவது உடல் நலிவடைந்த பீப்புள்ஸு, அப்புறம் ஹெச்ஐவி எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட மக்கள், டிரான்ஸ்ஜெண்டர், அப்புறம் தொழிலாளர்கள், ஆள் கடத்தலில் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் வந்து தங்களுக்கு வந்து ஒரு இலவச சட்ட உதவி வேணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த மையங்களை அணுகலாம். மேலும் அதே மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நலிவடைந்த பீப்புளோட ஆனுவல் இன்கம் வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 3 லேக்ஸுக்கு குறைவாக, அவங்களோட ஆனுவல் இன்கம் வந்து 3 லேக்ஸுக்கு குறைவாக இருந்தது அப்படின்னா அவங்க அந்த ஏரியாவில் உள்ள லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி மையத்தை அணுகி தங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை வந்து பெறலாம்.
எந்த மாதிரியான சட்ட உதவிகளை பெறலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அதாவது ப்ராப்பர்ட்டி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதை நான் திருமண உறவை விவாகரத்து பண்ணிக்கணும், என்கிட்ட போதிய வசதி இல்லை, ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக அதை டீல் பண்ணணும், ஆனால் என்கிட்ட மணி இல்லை, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த இலவச சட்ட உதவி மையத்தை நாடி ஒரு அப்ளிகேஷன்ஸ், அதுக்குன்னு உள்ள அப்ளிகேஷன்ஸை ஃபில் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அங்கே உள்ள, அதாவது அந்த மையத்தில் உள்ள பேனல் Advocate வந்து என்ன மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு அதுக்கேற்ற மாதிரியான உதவிகளை அவங்க வழங்குவாங்க. இன்னும் கூடுதலாக சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபினான்சியலாக சஃபராக இருக்க பர்சனோட கேசஸ் வந்து பல வருஷமாக கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காம போயிட்டே இருக்கும், ப்ராசஸ் வந்து இழுத்துகிட்டே இருக்கும். அதுக்கு Advocate ஃபீஸ் கொடுத்து கொடுத்து ரொம்ப டயர்டாயிருவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஓகே ரெண்டு பேரும் இதை சமரசம் பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க அப்படின்னா, இல்லை ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருக்காங்க, ஒரு எஜுகேஷ்னல் லோன் வாங்கியிருக்காங்க, இது என்னால் திருப்பி கட்ட முடியல, இதுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட்டு கேட்குறாங்க, இவ்வளோ என்னால் பே பண்ண முடியல, இந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷனில் ஒரு வழக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டாக தாக்கல் பண்ணியிருந்தது அப்படின்னா அதை வந்து சமரசமாக நம்ம பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த கேஸை எந்த கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கோ அந்த நீதிபதி கிட்ட இதை அதாலத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இந்த லோக் அதாலத்தில் இந்த மேட்ரை வந்து செட்டில் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த லோக் அதாலத்தில் வந்து sitting judge or retired judge வந்து தலைமை வகிப்பாங்க. முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த லோக் அதாலத்தில் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு சிவில் கோர்ட்டில் ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு போய் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சு எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுப்பாங்களோ அதே மாதிரி தீர்ப்பு தான் கொடுப்பாங்க. அதே ஒரு வேல்யூ இருக்குது. அண்ட் மோரோவர் சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கில் தீர்ப்பாயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு நம்ம அப்பீல் போகலாம். பட் லோக் அதாலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களோ இந்த ஜட்ஜ்மெண்ட் தான் ஃபைனல். இதுக்கு மேலே நம்மளால் அப்பீல் போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வேல்யூ வந்து இது இந்த லோக் அதாலத்து கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இருக்குது. ஸோ உங்களோட நிறைய காலம் விரயம் இல்லாமல் சீக்கிரமே முடிகிறதுக்கு இது வழிவகுக்குது. ஸோ இது மாதிரியான நிறைய ரெமடிஸ் வந்து உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த லீகல் எய்ட் அத்தாரிட்டியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சே இருக்கணும். ஸோ மக்களே, இந்த மாதிரியான ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்குங்கிறத நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, உங்களை சுற்றியுள்ள எல்லாத்துக்குமே தெரியணும். இந்த விஷயத்த நீங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்காக மட்டும் கிடையாது, இது ஒரு சொசைட்டியோட அவேர்னஸ் மாதிரி. எந்த அளவுக்கு வந்து பீப்புள்ஸுக்கு சட்ட உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ignorance of law is an offence. So எல்லாருமே எனக்கு வந்து சட்டம் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு சொல்லுங்க, சொல்லி லீகல் அவேர்னஸ் கொடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான கருத்தோட இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் be connected with me forever to watch my videos. Thank you so much and take care.